அடுத்து அர்த்த மச்சேந்திராசனம். மச்சேந்திரான்னு ஒரு யோகி வந்து அவர் இந்த ப்ராக்டிஸ் உருவாக்குனார். அதனால் அவர் பேரே அந்த இதுக்கு வச்சுட்டாங்க மச்சேந்திராசனம்ட்டு. அதில் அர்த்தன்றது அதில் பாதி பயிற்சி தான் வந்து அர்த்த மச்சேந்திராசனம் சொல்கிறது. எந்த அளவுக்கு ட்விஸ்ட் பண்ணோம் அதே மாதிரி அந்த பழைய ப்ராக்டிஸில் கால் நீட்டி வச்சுருந்தோம் இல்லையா, நீட்னு சுருக்கி வச்சுக்கிறது அர்த்த மச்சேந்திராசனம் சொல்கிறது. இதுவும் the best for diabetic diabetic low back pain ரெண்டுக்குமே the best practice இது. ஏன்னா இப்போ நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஆல் இண்டியா முழுக்க அறுபது நகரங்களை தேர்ந்தெடுத்து மூன்று மாத காலங்களுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் டிசைன் பண்ண ஒரு புரோட்டோக்காலை கொடுத்து yoga three months of yoga ஹெச்பிஏவன்சின்னு சொல்லக்கூடிய அந்த இதை வந்து ஃபாலோ பண்ணோம். இந்த மாதிரி ப்ராக்டிஸ்லாம் கொடுக்கும் பொழுது ப்ரீ டயபெட்டிக்காக இருந்தவங்கெல்லாம் மூணு பர்சன்ட் வந்து பேக் டு நார்மல் வந்துட்டாங்க. அந்தளவுக்கு ரெண்டரை லட்சம் பேரை ஸ்க்ரீன் பண்ணி ஐம்பதாயிரம் பேர் ஸ்டடியில் இன்க்ளூட் பண்ணி அருமையான ஸ்டடி பண்ணது பண்ணது அந்த எஸ்வியாசா யூனிவர்சிட்டின்னு பெங்களூரில் இருக்குது. டாக்டர் நாகரத்னான்ட்டு அவங்க தான் சீஃப் இன்வெஸ்டிகேட்டரு. இவ்வளோ அழகாக ஸ்டடி பண்ணியிருக்கீங்கன்ட்டு அமெரிக்கன் டயபெட்டிஸ் அசோசியேஷன் அவங்களை கூப்பிட்டு அங்கீகரித்து இந்த இந்த பேப்பர் அவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி அங்கீகரிக்கப்பட்டது. ஸோ அவ்வளோ கூட அருமையான ஒரு ப்ராக்டிஸு இந்த வக்ராசனான்ற ப்ராக்டிஸும் அர்த்தமச்சேந்திர ப்ராக்டிஸு. கண்டிப்பாக டயபெட்டிஸ் உள்ளவங்க இதை ரெகுலர் ரொட்டீனில் வந்து ஃபாலோ பண்ணிக்கங்க.